நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் வீட்டில் நீங்கள் தினமும் இன்வெர்ட்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த பதிவு. ஸோ இன்வெர்ட்டர் யூஸ் பண்ணுறவங்க ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போதெல்லாம் தமிழகம் முழுவதற்கும் இன்வெர்ட்டர்கள் உபயோகிக்காதவர்கள் எண்ணிக்கை மிக குறைவு. அடிக்கடி கரண்ட் கட்டாகும் சமயங்களில் உடனடியாக தானாகவே பேட்டரியில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் கரண்டிலிருந்து மின்விசிறி, ஒரு சில லைட்டுகள் உட்பட வேலை செய்யக்கூட இன்வெர்ட்டர்கள் உபயோகிக்கின்றோம். அதுவும் கோடைக்காலம் நெருங்க நெருங்க இன்வெர்ட்டரின் தேவை மிக அவசியமாகிறது. எல்லா மின் சாதனங்களைப் போலவும் இன்வெர்ட்டரிலும் ஒரு சில ஆபத்துகள் உள்ளன. எல்லா மின் சாதனங்களை விடவும் இதில் மறைமுகமான ஆபத்து ஒன்றும் இருக்கின்றது. நித்து என்பவர் இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ள சம்பவம் அனைவருக்கும் எச்சரிக்கையாக இருக்கும். அண்மையில் ஒரு நாள் வீட்டில் கணவர், 2 வயது மகள் எல்லோரும் அமர்ந்திருக்கையில் பள்ளி முடிந்து வந்தான் மகன். வரும்போதே வீட்டினுள் துர்நாற்றம் அடிப்பதாக புகார். தெருவிலே குப்பை தொட்டி பக்கத்திலே போகும்போது நாறுகிற மாதிரி இருக்கிறது என்பது மகளின் கம்ப்ளைண்ட். எங்களுக்கு ஜலதோஷம் இருந்ததால் அப்படி எதுவும் வித்தியாசம் தெரியவில்லை. இரவு தூங்கி எழுந்து காலையிலும் அதே ஆர்ப்பாட்டம் செய்தான். அன்று மாலையும் மீண்டும் அதே ஆர்ப்பாட்டம். அப்போதுதான் எனக்கும் அந்த துர்நாற்றம் லேசாக நுகர முடிந்தது. கணவரிடம் இன்வெர்டர் பேட்டரியின் கீழே பல்லி எதுவும் இறந்து கிடக்க வாய்ப்புண்டு, நகர்த்தி பாருங்கள் என்று கூறினேன். சிறிது நேரத்தில் பேட்டரி அருகில் ஃபேன் ஒன்றை வைத்திருந்தார் கணவர். பேட்டரி ஓவர் ஹீட் ஆகிவிட்டது போல, அதான் அந்த துர்நாற்றம் என்றார் அவர். சிறிது நேரம் கழித்து மீண்டும் அந்த அறைக்குள் நுழைந்து பார்த்தால் பேச்சு மூச்சு இல்லாமல் கணவர் மயங்கி கிடந்தார். முகத்தில் தண்ணீர் தெளித்தும் பயனில்லை. மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சேர்த்தோம். என்ன காரணத்தினால் மயங்கி விழுந்தார் என்று மருத்துவர்கள் கேட்டதற்கு சரியான பதில் சொல்ல முடியவில்லை. திடீரென்று பாடத்தில் படித்தது நினைவுக்கு வந்தது. பேட்டரி ஓவர் ஹீட் ஆனால் ஹைட்ரஜன் சல்பேட் வாயு உற்பத்தியாகும். அழுகிய முட்டையின் துர்நாற்றத்தை ஒத்திருக்கும் அந்த வாயுவை சுவாசித்தால் கண்ணிலும் மூக்கிலும் எரிச்சலை ஏற்படுத்தும். அடுத்து நுரையீரலிலும் பரவும். இருமல் ஆரம்பிக்கும், மயக்கம் ஏற்படும். அடுத்த ஓரிரு மணி நேரங்களில் மரணம் என்பதெல்லாம் நான் கூகுளில் தேடி கண்டுபிடித்து அதிர்ந்த தகவல்கள். நுரையீரலின் அளவுக்கு பெரியவர்களுக்கு அதிகம் என்பதால் குழந்தைகளை விட இது பெரியவர்களை தான் அதிகம் பாதிக்குமாம். மருத்துவரிடம் இது குறித்து நான் கூறினேன். மருத்துவரின் தீவிர சிகிச்சையினால் சிறிது நேரத்திலேயே கணவர் நல்லபடியாக கண் விழித்தார். பேட்டரியை நகர்த்தும் போது ஓவர் ஹீட் இருக்கிறது தெரிந்தது. அதிலிருந்து தான் நான் கெட்ட நாத்தமும் வந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். எல்லோரும் வெளியில் போயிடலாம்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே மயக்கம் வந்துருச்சு என்றார் கணவர். சில மணி நேரங்களுக்கு பிறகு வீடு திரும்பினோம். வீட்டுக்கு வந்து சேர்ந்தவுடன் நெஞ்சை பிடித்து கொண்டு சுமார் 3 நிமிடங்களுக்கு இருமத் தொடங்கினார். இப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு குறைந்தபட்சம் 3 நாட்களுக்காவது இருமல் உள்ளிட்ட பாதிப்புகள் இருக்கும் என்று கூகுளில் தேடியதில் தகவல் கிடைத்தது.
ஆனாலும் 3 நாட்களுக்கு பிறகும் இருமல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இப்போது அதற்கான மருந்துகளை எடுத்துக்கொண்டு வருகின்றார் கணவர். இந்த அதிர்ச்சி தகவல் குறித்த செய்தியை பகிர்ந்தபோது இன்வெர்டர் விற்பனையாளர் ஒருவர் கூறிய சில அட்வைஸ்கள். எந்த ஒரு மின் பொருள் என்றாலும் அதனை முறையாக பராமரிக்க வேண்டும். இன்வெர்டர் வாங்கும்போது அது ஒழுங்கான நிறுவனத்துடையதா என்பதெல்லாம் பார்க்க வேண்டும். தரமற்ற சீன தயாரிப்புகள் எல்லாம் மார்க்கெட்டில் சல்லிச்சான விலையில் கிடைக்கின்றன. அவற்றையெல்லாம் வாங்கினால் சமயங்களில் ஓவர் ஹீட்டில் பேட்டரி வெடித்து சிதறும் வாய்ப்பெல்லாம் கூட உண்டு. காற்றோட்டமான இடத்தில் இன்வெர்டர் பேட்டரிகளை வைக்க வேண்டும். பேட்டரிகளை முழுக்க மூடி வைக்கக்கூடாது. 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது இன்வெர்டரில் தண்ணி இருக்கிறதா, ஒழுங்காக வேலை செய்கிறதா என்பதை முறையாக பயிற்சி பெற்ற நபரை வைத்து பார்த்து கொள்ள வேண்டும். கோடை காலங்களில் தொடர்ந்து எந்நேரமும் இன்வெர்டர் பயன்பாட்டிலேயே இருக்கும். சமயங்களில் நடுவில் குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது அவ்வப்போது ஆஃப் செய்து வைப்பதும் நல்லது. மின்சாரமின்றி மின் தட்டுப்பாட்டில் சிக்கி தவிக்கும் மக்கள் அதற்கு மாற்றீடாக இன்வெர்டரை பயன்படுத்துகின்றனர். இன்வெர்டரில் பல வகையுண்டு. அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட இன்வெர்டர் காஸ்ட்லி பவர் இன்வெர்டர் தரமானதாக இருக்கும். குறைந்த விலையில் வாங்கப்பட்ட இன்வெர்டர் தரம் குறைந்து காணப்படும். அல்லது அதில் மின்சாரம் தேக்கி வைக்கும் அளவு இன்வெர்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி குறைவானதாக இருக்கும். நல்ல தரமிக்க விலை உயர்ந்த இன்வெர்டர்களை வாங்குவது சிறந்தது. இன்வெர்டர் மூலம் வீட்டு உபயோகப் பொருட்கள் மட்டுமின்றி கணினி போன்ற முக்கியமான விலையுயர்ந்த சாதனங்களுக்கும் மின்சாரத்தை பெற்றுக்கொள்கின்றனர். இன்வெர்டர் சரியான மின்சாரத்தை சீராக கொடுக்கும் பொழுது இது போன்ற சாதனங்கள் பழுது ஏற்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. எனவே தான் இன்வெர்டர் பராமரிப்பு மிக மிக அவசியமாகிறது. இன்வெர்டர்களை எப்படி பராமரிப்பது எப்படி என்பது குறித்து விளக்கங்கள் கீழே. வைக்கும் இடம் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு எட்டும் வகையில் தரையில் வைக்கக்கூடாது. முடிந்தளவு இன்வெர்டரை உயரமான செல்ஃப் மீது வைப்பது நல்லது. இன்வெர்டரை கீழே வைக்கும் நிலை இருந்தால் இன்வெர்டர் இருக்கும் இடத்தில் தண்ணீர் போன்ற ஈரம் படாமல் இருக்கும் இடத்தில் வைக்க வேண்டும். குழந்தைகள் செல்லாத இடமாக இருக்க வேண்டும். இன்வெர்டர் சார்ஜ் ஆக்கிக்கொண்டே இருக்கும்போது மின் இணைப்பை துண்டிக்கக்கூடாது. சார்ஜ் ஆகிக் கொண்டிருக்கும்போது பேட்டரியை கழற்றுவதும் தவறான செயல். மின்சாரம் தட்டுப்பாடு இல்லாமல் தொடர்ந்து கிடைத்தாலும் மாதத்தில் ஒரு நாளாவது முழுமையாக இன்வெர்டர் மூலம் மின்சாரத்தை பயன்படுத்த வேண்டும். இதனால் இன்வெர்டரின் செயல்திறன் குறையாமல் இருக்கும். இன்வெர்டர் பேட்டரியின் டிஜிட்டல் வாட்டர் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறையும் போது அதை நிரப்பி வைக்க மறக்கக்கூடாது. இன்வெர்டர் பேட்டரிகளில் இரு வகை உண்டு. 1 டியூபுலர் பேட்டரி, 2 ஃப்ளாட் பேட்டரி. இதில் சிறந்ததாக கருதப்படுகிறது. டியூபுலர் பேட்டரி நீண்ட நாட்கள் உழைக்கக்கூடியது. வெப்பம் மிகுந்த இடங்களிலும் இன்வெர்டரை வைப்பது நல்லதல்ல. உதாரணமாக கேஸ் ஸ்டவ் உள்ள இடம், அதேபோல் தீயை பயன்படுத்தும் இடங்கள், மண்ணெண்ணெய், மெழுகுவர்த்திகள் போன்ற தீயால் எரியும் விளக்குகள் ஆகியவற்றை இன்வெர்டர் அருகில் வைக்கக்கூடாது. இன்வெர்டரை சார்ஜ் செய்யும் பொழுது அதனுடைய அனுமதிக்கப்பட்ட வேகத்தை விட கூடுதல் வேகத்துடன் சார்ஜ் செய்யவே கூடாது. சிலர் விரைவாக சார்ஜ் செய்யப்பட வேண்டும் என்று நினைத்து வேகத்தை கூட்டுவார்கள். ஆனால் அது இன்வெர்டர் விரைவிலேயே பழுதாக காரணமாக அமைந்துவிடும். அதிக நாள் இன்வெர்டரை பயன்படுத்தாத சூழலில் அதை நேராக நிறுத்தி வைக்க வேண்டும். தூசி குப்பைகள் போன்றவைகள் படியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல காற்றோட்டமான இடத்தில் வைப்பது நல்லது. இன்வெர்டர் இயக்கத்தில் உள்ளபோது தூசிகளில் இருந்து பாதுகாக்க அதன் மீது எளிதில் தீப்பற்றக்கூடிய துணிகளை போட்டு வைக்கக்கூடாது.
புதிய இன்வெர்ட்டரின் மீது குப்பைகள் விழாமல் இருக்க ஒரு சில துணி அல்லது அட்டைப்பெட்டிகளால் மூடி வைத்து விடுவார்கள். அது போன்ற செயல்கள் ஆபத்தை உருவாக்கிவிடும். மேலும் இன்வெர்ட்டர் யூபிஎஸ் வாங்கும்போது அதனுடன் கொடுக்கப்பட்ட மேனுவல் கைடில் குறிக்கப்பட்டிருக்கும் பராமரிப்பு முறைகளை நன்றாக படித்துணர்ந்து அதன்படி பராமரிப்பு செய்தால் பவர் இன்வெர்ட்டர் நீண்ட நாட்களுக்கு உழைக்கும். இந்த மாதிரி இந்த அவரோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து தன்னோட அனுபவத்தை சொல்லியிருக்காரு. ஸோ முன்னாடி வந்து சொன்னவர் வந்து தனக்கு நடந்த அனுபவம் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி இன்வெர்ட்டரால் மயக்கம் அடைஞ்சு ஒரு ஆபத்தான நிலைக்கு வந்து தள்ளப்பட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அவர் தனக்கு இந்த மாதிரி இன்வெர்ட்டரால் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக் பதிவில் போட்டதுக்கப்புறம் இன்னொருத்தர் இன்வெர்ட்டரை பற்றின டீட்டெயில்ஸ், அதாவது எப்படி பராமரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவிட்டிருந்தார். ஸோ இது ரெண்டையுமே வந்து நான் தெளிவாக உங்கள்கிட்ட சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு இது கிடச்சிருக்கும், கிளியர்னஸ் வந்து கிடச்சிருக்கும். ஸோ தயவு செஞ்சு இன்வெர்ட்டர் யூஸ் பண்ணுறவங்க நான் சொன்ன இந்த ஒரு சில டிப்ஸை மட்டும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. இன்வெர்ட்டரால் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. ஸோ இன்வெர்ட்டரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் இங்கே சொல்ல வரல. அது வந்து நான் இன்வெர்ட்டரை பற்றின தவறான தகவலை வந்து பதிவிடுறதா நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இன்வெர்ட்டர் யூஸ் பண்ணுங்கள். இன்வெர்ட்டர் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இன்வெர்ட்டர் யூஸ் பண்ணும்போது ஒரு சில வழிமுறைகள் இருக்குது, அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். இல்லைனா உங்களுக்கு குடும்பத்துக்கு ஆபத்து ஏற்படும். ஸோ நான் முன்னாடி வந்து ஒரு ஃபேமிலி சொன்னேன் இல்லையா, அவரோட கணவர் வந்து மயக்கம் அடைஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க கண்டுக்காமலே விட்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கணவர் வந்து இறந்து போகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா நான் சொன்ன இந்த கீழ்முறையில் ஒரு சில டிப்ஸ் எல்லாமே இருக்குது. இதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே வந்து சேஃபு, அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஸோ இன்வெர்ட்டரை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். பராமரிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.